அவன்கார்ட் நிறுவனம் தொடர்பில் எவ்வித தலையீடுகளும் இன்றி சட்டத்தை உரிய முறையில் செயற்படுத்துமாறு ஜனாதிபதி ஆலோசனை வழங்கியுள்ளார்.
ආණ්ඩු ප්‍රධානීන්ගේ රැස්වීමකදී
யாருடைய தலையீடுமின்றி சட்டத்தை உரிய முறையில் நடைமுறைப்படுத்துமாறு ஜனாதிபதி கட்சியின் பிரதானிகளது கூட்டத்தின் போது உத்தரவிட்டார். அனைத்து சட்ட நடவடிக்கைகளையும் எடுக்குமாறும் அவர் கூறினார்.
ඒ සියලු නීතිමය ක්‍රියාමාර්ග ඉදිරියට ගෙනියන්න කියලා.
காலி துறைமுகத்தில் நங்கூரமிடப்பட்டுள்ள மிதக்கும் ஆயுத களஞ்சிய சாலையுடனான மகாநுவர கப்பல் துறைமுக அதிகார சபையின் கட்டுப்பாட்டிலிருந்து விடுவிக்கப்பட்டுள்ளதாக அதன் அதிகாரி ஒருவர் குறிப்பிட்டார். துறைமுகத்துக்கு பிரவேசிக்கும் சாதாரண கப்பல் ஒன்றை போன்று செயற்படுத்துவதாகவும் அவர் கூறினார். குறித்த கப்பலில் செயற்பாடுகள் சாதாரண விதத்தில் இடம்பெற்று வருவதாகவும் அவர் குறிப்பிட்டார். மகாநுவர கப்பலில் உள்ள ஆயுதங்கள் தொடர்பில் நீதிமன்ற விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றமையினால் தமக்கு கருத்து தெரிவிக்க முடியாது என கடற்படை ஊடக பேச்சாளர் நியூஸ் ஃபர்ஸ்டுக்கு குறிப்பிட்டார். அவன்கார்ட் நிறுவனத்திற்கு சொந்தமான மிதக்கும் ஆயுத களஞ்சிய சாலையொன்று காலி துறைமுகத்தில் மகாநுவர கப்பலில் இருந்தமை தொடர்பில் அதிகம் பேசப்பட்ட போதிலும் மேலும் இரண்டு கப்பல்களும் அந்த நடவடிக்கைகளுக்காக பயன்படுத்தப்பட்டுள்ளன. குறித்த இரண்டு மிதக்கும் ஆயுத களஞ்சிய சாலைகளும் செங்கடல் மற்றும் கல்ஃப் வளைகுடா கடற்பரப்பில் நங்கூரமிடப்பட்டுள்ளதாக அவன்கார்ட் நிறுவனத்தின் இணையதளத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. தமது நிறுவனம் ரக்னா லங்கா நிறுவனத்துடன் ஒன்றிணைந்து கடல் பாதுகாப்பு நடவடிக்கைகளில் ஈடுபட்டுள்ளதாக அவன்கார்ட் நிறுவனத்தின் இணையதளத்தில் மேலும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இதேவேளை சட்ட விதிகளுக்கு அப்பாற் சென்று ரக்னா லங்கா நிறுவனத்திற்கு ஆயுதங்களை வழங்கியுள்ளதாக பாதுகாப்பு அமைச்சின் முன்னாள் மேலதிக செயலாளர் தமயந்தி ஜெயரத்ன பாரிய ஊழல் மோசடி தொடர்பில் ஆராய்வதற்காக நியமிக்கப்பட்டுள்ள ஜனாதிபதி ஆணைக்குழு முன்னிலையில் சாட்சியம் பதிவு செய்துள்ளார். இதன் பிரகாரம் ரக்னா லங்கா நிறுவனத்திற்கு மூவாயிரத்து நானூற்று எழுபத்து மூன்று ஆயுதங்களை வழங்கியுள்ளதாகவும் அவற்றில் எண்பத்து ஒன்பது ஆயுதங்கள் மாத்திரமே சட்ட விதிகளுக்கு உட்பட்டு வழங்கப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார்.